எடுத்தாரு. நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அது என்ன மாதிரி உதவி உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த உதவி அவர் செய்வார். ஏன்னா உங்களுக்காக அவர் உயிரையே கொடுத்தார். தான் உயிரையே கொடுத்திருக்கிறாரு, வேற எதையும் தர மாட்டாரு. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் அவர் தருவார். நான் வந்து சின்ன வயசுல ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, வந்து என்னடா எனக்கு ஒரு நல்ல அப்பா அம்மாவை தராம விட்டாரு. எங்க அம்மா வந்திருக்கிறாங்க இங்க. ஏன்னா எங்க அப்பா எந்நேரமும் குடிப்பாரு, குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை அடிப்பாரு, அடிச்சு மண்டையை கிழிப்பாரு. எங்க வீட்டுல நிம்மதியா இருக்காது, சோறும் இருக்காது. வந்து என் வாழ்க்கையே வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கும்போது என்னடா இந்த மாதிரி கடவுள் என் தலையில மட்டும் எழுதும் போது வந்து இங்கு காலி ஆயிடுச்சா, நம்ம தலையில மட்டும் சரியா எழுதாம விட்டாரு இவரு. நான் கேட்டா தலைவிதி இப்படித்தான், உன் தலையெழுத்து இப்படிதான் அப்படின்ட்டாங்க. ஏன் நம்ம தலையில எழுதும் போது மட்டும் கிறுக்கி விட்டு இருக்கிறாரு, நல்லா வந்து இல்லையே அப்படின்னு வந்து நான் நினைச்சிருந்தேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்துட்டேன். பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அவங்க அப்பா அம்மா நல்லா இருக்காங்களே, பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கிறாங்களே, பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் வெளில போறாங்களே, ஆனா நாங்க இப்படி இருக்கிறோமே, எங்க குடும்பம் இப்படி இருக்குதே அப்படின்னு நான் வருத்தப்படாத நாளே வந்து கிடையாது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து. ஆனா நான் எப்ப இயேசு சாமி ஆண்டவராக ஏற்றுக்கொண்டனோ அப்ப பாருங்க, அதுல இருந்து என் வாழ்க்கையில பெரிய மாற்றம். ஆனா இன்னைக்கு எங்க அப்பா வந்து எங்க குடும்பம் வந்து இதுவா வந்து இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு நான் நல்ல ஒரு அப்பாவா இருக்கிறேன். அந்த எங்க குடும்பம் என் பிள்ளைகள் நல்ல ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும்படி கடவுள் மாத்தி தந்திருக்கிறார். நான் சொல்றேன், உங்க குடும்பத்தை கர்த்தர் அப்படி மாத்துவார், உங்க பிள்ளைகளை கர்த்தர் மாத்துவார். ஒரு அம்மா விட்டு நேற்று நான் பேசியிருக்கேன், அந்த அம்மா சொல்லுது, என் பிள்ளைகளை நினைச்சாதாங்க எனக்கு கவலையா இருக்குதுன்ட்டு. கர்த்தர் நிச்சயம் உங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்வார். நீங்க வந்து இந்த சாமி கிட்ட நின்னுருக்கீங்கல்ல, உங்களுக்காக இந்த சாமி உங்க குடும்பத்துக்கு உதவி செய்யும். உங்களுக்காக இந்த சாமி உங்க அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யும். உங்களுக்காக இந்த சாமி உங்களுக்கு சம்பந்தப்பட்ட யார் யாருடைய வாழ்க்கையை மாத்தணுமோ எல்லாரையும் மாத்தும். ஆமா ஆமா, ஒரு அம்மா வந்து சொல்லுது, எனக்கு நிம்மதி வேணையான்ட்டு. நிம்மதி எப்படி வரும்? அவங்க பிள்ளைங்களாம் நல்லா இருந்தா அந்த அம்மாவுக்கு நிம்மதி வந்துடும். நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருப்பதுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் வந்து கடவுள் உதவி செய்யணுமோ உதவி செய்வார். சொன்னார்ல, முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் படுத்த படுக்கையா இருந்தானா. அவனை வந்து கேட்டா அவன் சொன்னானா, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னா. கர்த்தர் சொன்னார், நான் உதவி செய்யறேன். மனுஷன் உதவி செய்வான் தானே பார்த்துன்னு இருக்கிறான். அவன் இல்ல இல்ல நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் குணமாக்குனாராம். நான் சொல்றேன், உங்களை நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். வந்து எல்லாம் கண்ணை மூடுங்க, எல்லாம் கண்ணை மூடுங்க. நான் ஒரு சின்ன ஒரு ஜெபம் சொல்றேன். சொல்லும்போது ஜெபத்தை மூடுங்க.